வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது குழந்தைகள் முன்னிலையில் பெற்றோர்கள் செய்யக்கூடாத பத்து விஷயங்கள். அப்படி கூட இருக்குங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. பேரண்டிங்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த காணொலியில் நம்ம பத்து விஷயத்தை பார்க்க போகிறோம். The dos and don'ts of a parent in front of their children. புரியுதுங்களா? ஸோ இந்த பத்து விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகள் அந்த குழந்தை பருவத்தில் வந்து நம்ம எப்படி அவங்க முன்னாடி நடந்துக்கிறோமோ பார்த்து தான் நிறைய விஷயம் கற்றுப்பாங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதுனாலலாம் எதுவும் கற்றுக்க மாட்டாங்க. ஸோ பத்து விஷயம் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைகள் முன்னாடி செய்யவே கூடாது. ஆம் நண்பர்களே, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariserobyspeaks கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பத்து விஷயங்கள் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஆம் நண்பர்களே, குழந்தை பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான பருவம். இந்த சமயத்தில் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி அவர்கள் முன்பு நடந்து கொள்கிறோமோ அவர்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் வரைந்தான். இந்த படத்தை பார்த்து தான் குழந்தைகள் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி தான் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே, அதாவது பெற்றோர்கள் குழந்தைகள் இந்த மூணு பேரும் இருக்கக்கூடிய சமயத்தில் பெற்றோர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அதுதான் வந்து குழந்தைகள் பிற்காலத்தில் அவர்களுடைய பர்சனாலிட்டியே மாறுங்க. இது வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் உண்மை. சரி, அப்படி என்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் மொதல் இதை பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு திங் ரொம்ப முக்கியமான விஷயம், gossiping, பிறரை பற்றி பேசுவது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் சாயந்தரம் நேரம் ஆச்சுன்னா போதுங்க, அதாவது மற்ற விஷயத்தெல்லாம் செய்கிறாங்களா இல்லையோ, பக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேரை அப்படியே எல்லாரும் ஒன்று சேர்ந்து வீட்டு திண்ணையில் உக்காந்து ஒரு அரட்டை அடிப்பாங்க. இவங்க வீட்டில் என்ன நடந்தது, அவ வீட்டில் என்ன நடந்தது, இது போன்ற விஷயங்கள். நான் எல்லா பெண்களையும் சொல்லலை, குறிப்பாக சொல்லணும்னா பெண்களிடையே இது இருக்கக்கூடியது, அதாவது புறங்கூறுதல், gossiping. இந்த சமயத்தில் பக்கத்துலேயே குழந்தை வந்து என்ன பண்ணும், அம்மா என்ன பேசுகிறாங்க, ஓ எழுத்து வீட்டு ஆண்டி என்ன பேசுகிறாங்க, ஓ இப்படி தான் நம்மளும் பேசணுமா அப்படின்னு அவங்க பள்ளிக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே போன்று தான் அவங்களும் செய்வாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஆண்கள் அப்படி கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாங்க. இப்போ ஆண்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இவர் அவங்க வீட்டை பற்றி பேசுவார், அவர் இவங்க வீட்டை பற்றி சண்டை போடுவார். இது நடக்கிறத பார்ப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் உருவாகும்? கண்டிப்பாக இருக்காது. இதனுடைய பாதிப்பு தான் அங்கே பள்ளியில் இருக்கும் பொழுது அவர்களும் இதையே அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இதை கடைபிடிப்பதனால் அவர்களுக்கு பிற்காலத்தில் ஒரு வேலை பார்க்கும் பொழுது இந்த gossiping எவ்வளோ பெரிய அளவில் பிரச்சனையை உண்டாக்கும் தெரியுங்களா? ஆமாங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எங்கே பாதிக்கப்படுவது? சின்ன வயசில் நீங்கள் ஒரு காணொலி மாதிரி நீங்கள் காமிக்கிறது தான். ஸோ இப்போ பெற்றோர்கள் இந்த gossiping அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்கள் பெ உங்கள் குழந்தைங்கள் முன்னாடி பெற்றோர்கள். இரண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களை ஏதாவது ஒரு வேலை செய்ய அனுப்புகிறீங்க, கடைக்கு போயிட்டு வாடா அப்படின்றீங்க. அந்த கடைக்கு போயிட்டு வந்தவொடனே காசு கொடுத்து மட்டும் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா பிற்காலத்தில் ஒரு சமயத்தில் நீங்கள் காசு கொடுக்கலனா உங்கள் பர்ஸ்லேருந்து காசு எடுக்கிறதுக்கு நீங்களே வழிவகுக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க. அதில் சேவிங்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை உண்டாக்குங்க. நிறைய சேவிங்ஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிறைய பரிசு கொடுங்க. உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு இருக்கா, ரெண்டு பேருக்கும் ரெண்டு உண்டியல் பாக்ஸ் வாங்கி கொடுங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதமும் சம்பளம் வாங்கினவுடனே ஒரு குறிப்பிட்ட காசு கொடுங்க. அதை அவங்க எவ்வளோ அளவுக்கு சேவ் பண்ணி வைக்கிறாங்க. இல்லை வீட்டில் தாத்தா பாட்டி ஊர்லேருந்து வந்தவங்க அவங்க காசு கொடுத்துட்டு போகிறாங்களா, அப்போ அந்த காசை எடுத்து உண்டியலில் போடுற பழக்கத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்றைக்கும் சரி, ஒரு வேலையை செஞ்சால் அவருக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பழக்கத்தை எந்த ஒரு பெற்றோரும் கண்டிப்பாக இதை செய்யவே கூடாது. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தை பிற குழந்தைகளுடன் ஒப்பிட்டு பேசாதீர்கள். உங்களை யாராவது ஒப்பிட்டு பேசினா நீ என்ன அவங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பேசினா நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதே போன்றதாங்க குழந்தைங்களும் மென்மையானவர்கள். அவங்கக்கிட்ட அவன் எப்படி இருக்கான் பாரு, அவன் எப்படி படிக்கிறா பாரு அப்படின்னு மட்டும் கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. இது ரொம்ப மிகப்பெரிய அளவில் குழந்தைகளை பாதிக்க செய்யும். மேலும் பார்த்தீங்கன்னா யாரை கம்பேர் பண்ணுறீங்களோ அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்களே உண்டாக்க ஒரு வழிவகுக்கிறீங்க. அதை கண் செய்ய. நான்காவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் உங்கள் அருகில் இருக்கும் பொழுது இந்த சிகரெட்டு, மது, புகையிலை இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்கள் அவர்கள் கண்பட நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா பிற்காலத்தில் அவர்களும் இதே பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆவார்கள். இது தொண்ணூற்றி ஒம்பது ஒம்பது சதவீதம் கிடையாதுங்க, நூறு பர்சன்டேஜ் மேலேயே பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் முன் இது போன்ற பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் அவர்கள் கண்பட செய்வார்கள் என்றால், அப்படி செஞ்சவங்க அவங்களுடைய பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மது, புகையிலை இதற்கு அடிமையாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த தவறை செய்யாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக நான் சொல்லக்கூடியது ஒரே விஷயம், உங்கள் குழந்தையை படிப்பு சார்ந்த விஷயங்களில் கண்டிக்கும் பொழுது எப்போதும் தாழ்த்தி மட்டும் பேசாமல் அவங்கள எப்பயுமே ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணுங்க. அப்பா பரவாயில்லப்பா, இந்த டைம் கம்மியாயிட்டியா, நெக்ஸ்ட் டைம் நல்லபடியாக வாங்கு, என்ன ஒன்று அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சிட, உன்னால் முடியும்பா அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக பேசுங்களேன். கண்டிப்பாக அதை குழந்தை வந்து சரியான நோக்கத்தோடு, ஒரு கண்ணோட்டத்தோடு, அந்த ஒரு ஆட்டிடியூடு அவங்களுக்கு உண்டாகும். ஆ, நம்ம அப்பா நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு இது பண்ணுறாரு. ஒருவேளை அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ இல்லைன்னா கூட தன்னுடைய அப்பாவோ அம்மாவோ இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் ஆங்கிளில் அவங்களுக்கு ஒரு அலைன்மெண்ட்டோட ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அளவில் சாதனையாக செய்வாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் முன்னிலையில் பெற்றோர்கள் நல்ல பழக்கங்களை கடைபிடியுங்கள். அதே போல் சரியான திரைப்படங்களையும் தேர்வு செய்து பார்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமுங்க. கண்ட மேனிக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய படங்கள் எது ரிலீஸ் ஆனாலும் சரி, அம்மா அப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நச்சரித்து குழந்தைங்க கூட்டிகிட்டு போயிடுதுங்க. குழந்தைங்களுக்கு தெரியாது அந்த படத்தில் வந்து ஹீரோ என்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் பேசுகிறார், ஆபாசமான வார்த்தைகள் பேசுகிறாரா, அவர் எப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியாக அந்த படத்தில் காமிச்சிக்கப்படுது. அதனால் அந்த படத்தோட ரிவ்யூ எப்படின்னு முக்கியமாக பார்த்துட்டு குழந்தைகள் இந்த படத்தை இப்பொழுது பார்க்கலாமா அப்படின்றதெல்லாம் பாருங்கள். நான் சமீபத்தில் சில நடிகர்கள் படங்களை பார்க்கும் பொழுது என்னமோ அவங்க வந்து வாத்தியார்கள்லாம் கெட்டவங்க மாதிரியும் அவங்கெல்லாம் வில்லன்க மாதிரியும் இவங்க செய்கிற சேட்டைகள்லாம் வந்து ஹீரோயிசம் மாதிரியும் அப்படின்னு காமிக்கிறாங்க. அந்த ஒரு நடிகர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவருடைய பெரும்பாலான படங்களை பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூலு, வாத்தியாருங்க, பேராசிரியர்கள், இவர்கள் எல்லாம் கெட்டவர்கள், இவர்கள் எல்லாம் வில்லங்க, இவர் என்னமோ பெரிய ஹீரோயிசம் மாதிரியும் காமிச்சு ரொம்ப, அதாவது குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ஆசிரியர்களே வந்து வில்லன்தனமாக இருக்கிற மாதிரியும், பெற்றோர்களே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மிகப்பெரிய கடுங்கோலாக இருக்கிற மாதிரியும் காமிக்கக்கூடியது. இப்போ ஒரு நீங்கள் திரைப்படத்துக்கு போய் காமிக்கிறீங்க, அவர் தான் ஹீரோன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ அதே ஆட்டிடியூடு தானே குழந்தைங்களுக்கு வரும். தயவு செஞ்சு நீங்கள் எந்த படத்தை கூட்டு போகிறீங்களோ அந்த படம் நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய படங்களுக்கு இட்டு செல்லுங்கள். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் காதுபட பெற்றோர்கள் தீய வார்த்தைகள் பேசுவதே தவிருங்கள். இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பெற்றோர்களே வந்து கண்ட்ரோலாக தங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கெட்ட வார்த்தையை பேசுறது. சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா அதை என்கரேஜ் கூட பண்ணுவாங்க, சிரித்து ஆ இந்த மாதிரி பேசிட்டான் பாரு அப்படின்ட்டு. அப்போ என்ன நினைப்பாங்க, ஓ கெட்ட வார்த்தை பேசுறது தப்பே இல்லை போல இருக்குது. முன்பு சொன்னது மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், கிட்டத்தட்ட அவர் சூப்பர் ஸ்டார்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் படங்களில் கெட்ட வார்த்தை வருது. அவரை ரசித்து பார்க்கக்கூடியவர்களாக பெற்றோர்களும் இருக்கிறாங்க, குழந்தைங்களும் இருக்காங்க. என்ன நினைப்பாங்க குழந்தைங்க? பெற்றோர்களுக்கு தெரியும் ஏதோ அவன் கோவத்தில் பேசிட்டாப்புல அப்படின்னு. ஆனால் குழந்தைங்களுக்கு ஓ கோவம் வந்தால் நம்ம இப்படி பேசலாமா அப்படின்னு தானே நினைக்க தோணும். கொஞ்சம் யோசித்து நீங்களும் பேசாதீங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போய் படத்தில் காமிக்கிறீங்களே, அந்த ஹீரோ எப்படிப்பட்ட படத்தில் நடிக்கிறாரு, என்ன கருத்தை சொல்ல வராரு, அதை கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எட்டாவதாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சிறு குழந்தைகளை தவறாக பேசி மிரட்ட வேண்டாம். ஏன்னா இந்த பயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்படியே அவங்களுடைய மனசில் வேரூன்றிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பயம்ன்றது படபடப்பு, அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே எடுத்துப்பாங்க. ஸோ மிரட்டி ஒரு பயமுறுத்தி அது மூலமாக எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம் உங்கள் பிள்ளைகளை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த பயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சே நீங்கள் உங்கள் பையனோ குழந்தையோ மிகப்பெரிய அளவில் அவங்கள வெற்றியாளர்களோ சாதனையாளர்களோ உருவாக்க முடியும்னு நினச்சிங்கன்னா மிகப்பெரிய தவறு. நாளைக்கு உளவியல் ரீதியாக, அதாவது சைக்கலாஜிக்கலான பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸோ ஆங்ஸைட்டி டிசார்டரோ இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் கண்டிப்பாக இதன் மூலமாகத்தான். ஸோ ரொம்ப மிரட்டாதீங்க. ஹிட்லரே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அவனை போட்டு அடி அடின்னு அடிப்பாராம், பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவாராம். அதனால தான் வந்து பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோலனை நம்ம ஹிட்லரை நம்ம பார்க்குறோம். உங்கள் பையன் ஹிட்லர் மாதிரி இருக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அடுத்து ஒன்பதாவதாக கணவன் மனைவிக்குள் நடக்கும் சண்டைகள் ஒருபோதும் குழந்தைங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சண்டை வருவது சகஜம்தான். அதுக்குன்னு குழந்தைங்களுக்கு முன்னாடியே டம்மு தும்முன்னு அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, கண்ணா பின்னான்னு வார்த்தைகள் பேசுவது இதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம். ஏன்னா குழந்தைகள் இந்த வயசில் எந்த அளவிற்கு ஒரு பாசிட்டிவான என்வாயன்மெண்ட், ஒரு பீஸ்ஃபுல்லான என்வாயன்மெண்ட்டில் நீங்கள் வளர்க்குறீங்களோ அதுதான் அவங்களுடைய பிற்காலத்தில் ஆட்டிடியூடு, பிஹேவியர், கேரக்டர், அவங்களுடைய ஃப்யூச்சரேங்க. அதனால் கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சமூகமாக ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு life ஐ அவங்களுக்கு காமிக்கிறீங்களோ அதை பார்த்து தான் அவங்களும் தங்களுடைய life ஐ உருவாக்கிக்கணும்னு நினைப்பாங்க. எஸ் my dear friends. பத்தாவதாக சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம், உங்கள் கணவனிடம் அல்லது மனைவியிடமோ மறைக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது குழந்தைகிட்ட சொல்லி இதை அப்பாட்ட சொல்லிடாத, உடனே நீ இங்கே கணவர் வந்து இதை அம்மாட்ட சொல்லிடாதம்மா அப்படின்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு ரகசியத்தை மறைக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டியோ கெப்பாசிட்டியோ சின்ன குழந்தைங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஓப்பன் ஹார்ட்டட் பர்சன், எந்த ஒரு இதுவும் வந்து கள்ளங்கபடம் இல்லாத குழந்தைகள், தெய்வ குழந்தைகள்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, இது போன்ற ஒரு விஷயங்களெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அதையே வந்து உங்கள் கணவர்கிட்ட சொல்லலாம். அதனால் மனைவி மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கலாம். மேலும் கணவனும் சரி, இது அம்மாட்ட சொல்லிடாதப்பான்னு சொல்லும் போது அதையே போய் அம்மாட்ட சொல்லும் போது கணவன் மனைவியிடையே மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகலாம். ஸோ இதெல்லாம் பத்து விஷயத்தையும் நான் சொன்னது போன்று கையாண்டீங்க என்றால் உங்கள் குழந்தைகளை மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக, மிகப்பெரிய திறமை சாய்ந்தவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக வெற்றி வெற்றியை பெற்ற ஒரு மனிதராக உருவாக்க முடியும். எஸ் my dear friends, இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing ariserobyspeaks. Thank you. Bye bye.